ஹாய் எல்லோருக்கும். வாய்ப்புண் இருக்குது, வயிற்றுல நிறைய புண் இருக்குது, அல்சர் இருக்குது, என்னால் எதுவுமே சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க இந்த குழம்ப வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் ஹாஸ்பிட்டலே போக வேணாம், உங்களோட புண் வந்து தன்னை போல் ஆறிடும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை குக்கரில் சேர்த்துக்கிட்டு ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் குக்கர்லேயும் சேர்க்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு பாத்திரத்துலேயும் நல்லா வேக வச்சுக்கலாம். ஈஸியாக வேலை முடியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குக்கரில் சேர்த்துக்கிட்டு அதுக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி, கொஞ்சமாக சீரகம் சேர்த்து, நான் மஞ்சத்தூள் சேர்த்ததை வந்து ஆட் பண்ணலை, ஆனால் மஞ்சத்தூள் சேர்த்துருந்தேன். சேர்த்துட்டு ரெண்டு விசில் விட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு தேவையான அளவு மணத்தக்காளி கீரையை நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வர டைமில் ஒரே ஒரு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக வெந்தயமும் கொஞ்சமாக சீரகமும் சேர்த்து அதை நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா கழுவி அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு, சின்ன பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு பத்து போதும், பெரிய பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு அஞ்சு பூண்டு போதும். அதை நல்லா சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கின டைமில் நம்ம கழுவி வச்சுருக்க மணத்தக்காளி கீரையை அதில் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கைப்பிடி அளவு கீரையை அதில் சேர்த்துக்கிட்டேன். அது நல்லா அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும் கீரை. அது வேகிற டைமில் தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுங்க. இது நல்லா கிளறினதுக்கப்புறம் கீரை வந்து அதுலேயே தண்ணி விடும். அந்த தண்ணியிலே ஒரு அஞ்சு டு ஆறு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பை அதில் சேர்த்துக்கணும். பாசிப்பருப்பை அதில் சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு போதுமா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு தேவைன்னா சேர்த்துட்டு கூட அதை நல்லா கிளறி விடுங்க. இது ஒரு கொதி வர டைமில் தேங்காய் பால் வந்து நல்லா அரை மூடி தேங்காய் நல்லா திக்கான தேங்காய் பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா ஒரு சூப்பரான மணத்தக்காளி தேங்காய் பால் கூட்டு ரெடி ஆயிரும். இது வயிறு புண் இருக்குது, வாயில் புண்ணு இருக்குது, அல்சர் இருக்குதுன்னு சொல்கிறீங்களா, வாரத்தில் ரெண்டு இல்லை மூணு நாள் கூட தொடர்ந்து சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வந்து இது நல்லா சரியாக போயிடும், புண்ணெல்லாம் ஆறிரும். இந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறம் நல்லா சூடான சாப்பாட்டில் இதை ஊற்றி நல்லா சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.